மேலறை தியானம் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் மேரி கவ், ஒக்லஹோமா, யுஎஸ்ஏ. தலைப்பு ஜீவனின் ஆதாரம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி மீகா ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் தொடங்கி எட்டாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? ஒரு பழைய புத்தகத்தை நான் வாசித்த போது ஒரு வகை ரொட்டி தயாரிக்கும் முறையின் விவரம் எழுதப்பட்டிருந்தது. உடனே அதை தயாரிக்க விரும்பினேன். நான்கு கப் மா, ஒரு தேக்கரண்டி பேக்கிங் சோடா, அளவான உப்பு, இரண்டு கப் பட்டர் பால் ஆகியவற்றை குழைத்து உருண்டையாக்கி முன்னூற்றி ஐம்பது பாகையில் ஐம்பது நிமிடங்கள் வேக வைக்கவும் என்று எழுதப்பட்டிருந்ததை செயல்படுத்தினேன். ரொட்டி வெந்து கொண்டிருந்த நேரத்தில் வெளிவந்த வாசனை எனது ஆவலை தூண்டியது. எழுதப்பட்டிருந்த விவரங்களை கவனித்து செய்தமையால் ருசியான ரொட்டி கிடைத்தது. இவ்வளவு இலகுவான பின்பற்றல் எனது வாழ்க்கைக்கும் இருக்குமானால் என்ற எண்ணம் என் மனதில் எழுந்த நேரத்தில் இன்றைய மகுட வாக்கியத்தில் நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்கும்படி நாம் அறிவுறுத்தப்படுகிறோம். எமது வாழ்க்கை என்னும் பாத்திரத்தில் உண்மை, உத்தம குணம், கிருபை, இரக்கம் ஆகியவற்றுடன் கடவுளில் அன்பு கொண்டு அவருடன் நெருங்கிய உறவு கொள்ளும் போது அவருக்கு பிரியமான வாழ்வை நாம் வாழ்வோம். ஜெபம். அன்பான தகப்பனே, நீங்கள் தருகின்ற இலகுவான உண்மைகளை கற்று அவற்றை எமது இருதயத்தில் வைத்து மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள உதவி செய்யுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நான் நியாயம் செய்து அன்பு, இரக்கம் ஆகியவற்றுடன் தாழ்மையாக கடவுளுடன் நடப்பேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.